ஹாய் கைஸ், அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். சுதந்திரம் கிடச்சிருச்சு. நம்ம வீட்டில் நமக்கு சுதந்திரம் இருக்கான்னு நிறைய பேருக்கு தெரியல, இன்னமும் அந்த டவுட் இருக்குது. சுதந்திரம்னா என்னங்க? நாட்டுக்கு சுதந்திரம் கிடச்சிருச்சு, ஓகே. வீட்டில் இருக்கிற ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சுதந்திரம் இருக்கா? அவங்களுக்கான விஷயத்த அவங்களுக்கு பிடிச்சதை அவங்க செய்யறதுக்கான சுதந்திரம் இருக்கா? அந்த குடும்பம் சூப்பருங்க. அந்த குடும்பத்தில் நீங்கள் இருக்கீங்கன்னா இன்னும் சூப்பர். ஆனால் நிறைய பேர் வந்து அவங்கவுங்க விருப்பப்படி அவங்கவுங்க விஷயத்த அவங்கவுங்க பார்த்துக்கிட்டோம், அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க வாழட்டும் அப்படின்னு இருக்காங்க. ஏன் தெரியுமா? அவங்க மேலே இருக்கிற அதிகப்படியான நம்பிக்கையும் அதிகப்படியான பாசமும் தான் அதுக்கு காரணம். அதுக்காக மற்றவங்க வந்து நம்ம மேலே நம்பிக்கை வச்சுருக்காங்களே அப்படின்ற ஒரு விஷயத்துக்காகவே கரெக்டாக பர்ஃபெக்டாக இருப்பாங்க நம்ம வீட்டில் உள்ளவங்க. அந்த நம்பிக்கையை மட்டும் நம்ம கொஞ்சம் வைப்போமே. ஆனால் சில சமயம் நம்ம முழுசாக நம்பி ஏமாந்தும் போயிருக்கோம். கரெக்டு தானே? ஏன்னா நம்ம முழுசாக நம்புகிறோன்னா நம்ம அவங்கள முழுசாக விரும்புகிறோன்னு அர்த்தம். அவங்க நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உண்மையான மனசு கிடையாது, நம்மளை அவங்க நேசிக்கலைன்னு அர்த்தம். விட்டுருவோமே, தும்ப அவுத்து விட்டுடுவோம். ஓடுற வரைக்கும் ஓடட்டும், தெம்பு இருக்கிற வரைக்கும் ஓடட்டும். அப்புறம் எங்கேயாச்சும் போய் கீழே விழுவாங்கல்ல, அப்புறம் ரிட்டன் திரும்பி பார்ப்பாங்க. நமக்கானவங்களை விட்டு நம்ம வந்துட்டோமே, நம்ம பண்ணது தவறுன்றதை உணருவாங்க. அந்த டைமில் அவங்கள வச்சு நம்ம பார்க்கணுன்னு நான் சொல்ல வரலங்க. ஆனால் நம்ம அதை தானே செய்வோம். என்றைக்கா இருந்தாலும் அவங்க நமக்கானவங்க. அவங்க என்ன தப்பு செஞ்சாலும் நம்ம அவங்கள பார்க்க தான் செய்கிறோம். அதனால தான் நிறைய பேர் தப்பே பண்ணுறாங்க. தப்பு பண்ணுறவங்கள போங்கன்னு விட்டு தொலைங்க, போய் தொலையட்டும். அவங்களெல்லாம் இழுத்து வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. சிலர்லாம் திருந்த மாட்டாங்க, என்ன பண்ணாலும் திருந்த மாட்டாங்க. அதனால் நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்வோம், நம்ம ஹாப்பியாக இருப்போம். Be happy. ஏன்னா அவங்களுக்காக அழுதுகிட்டு அவங்களுக்காக வருத்தப்பட்டுக்கிட்டு நம்ம உடம்பு தாங்க வீணாக போகுது, நம்ம ஆரோக்கியம் வீணாக போகுது, நம்மளுடைய இந்த நொடிகள் வீணாக போகுது இல்லையா? நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்வோம். யாருக்கும் தொந்தரவு கொடுக்காம, யார் மனசையும் கஷ்டப்படுத்தாமல், யாருக்கும் ஏமாற்றத்தை கொடுக்காம நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்வோம். Be happy, have a nice day. நன்றி, பாய் கைஸ். வணக்கம். சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். ஹாய் கைஸ், வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் போய் கொடி ஏற்றிட்டு வந்துட்டீங்களா? சுதந்திரம் கிடச்சது நம்ம நாட்டுக்கு. நமக்கு சுதந்திரம் கிடச்சிதா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். நம்ம சுதந்திரமாக இருக்கோமா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். நிறைய வீட்டில் சுதந்திரம்னா என்னன்னு தெரியாத அளவுக்கு இருக்காங்க, ஆண்களும் சரி பெண்களும் சரி. சுதந்திரம் கிடச்சிருக்குங்க, ஆனால் நமக்கு கிடச்சதான்னு சொல்லுங்களேன். எனக்கு புரியலை, நீங்கள் சொல்லுங்கள்.
என்னங்க வீட்டில் சுதந்திரம் கிடச்சிதான்னு கேட்குறேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. அவங்க அவங்களுக்கு பிடிச்சதை அவங்க அவங்கள செய்ய விடுங்க, அதுதான் சுதந்திரம். எல்லாரும் எல்லார்கிட்டையும் எல்லாத்தையும் திணிக்கக்கூடாது. அடுத்தவங்களை போட்டு ஆர்டர் பண்ணி நீ இப்படி தான் இருக்கணும், நீ அப்படி தான் இருக்கணும்னு சொல்லாதீங்க. அவங்கவுங்க இஷ்டத்துக்கு அவங்கவுங்க வாழ்க்கையை வாழட்டும். நமக்கானவங்க நம்மக்கிட்ட எப்பயும் இருப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை உள்ளவங்க வந்து அடுத்தவங்களுக்கு ஆர்டர் பண்ண மாட்டாங்க. கரெக்டாக நம்பிக்கை இருந்தால் அங்கே ஆர்டர் இருக்காது, அங்கே ஸ்ட்ரிக்ட் இருக்காது, நம்பிக்கையாக இருக்குது அப்படின்னுவாங்க. அவங்க நமக்கு துரோகம் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா பரவாயில்ல, விட்டுடுங்களேன். என்ன இப்போ இழுத்து பிடிச்சி வச்சு கடிவாளம் போட்ட குதிரை மாதிரி போங்கன்னு சொன்னால் முடியாது. ஒரு முறை அவங்க நம்மளை விட்டு போயிட்டாங்க அப்படின்னா அங்கே நம்ம முக்கியமான ஆள் இல்லை அப்படின்னு அர்த்தம். நமக்கு அங்கே இம்பார்ட்டண்ட் இல்லைன்னு அர்த்தம். அவங்கள பிடிச்சி இழுத்து வச்சு அவங்க என்ன ஆடா மாடா கட்டி போடுறதுக்கு சொல்லுங்களேன். அவங்க வாழ்க்கையை அவங்க வாழட்டும், விட்டு தொலைங்க. அவங்களுக்கு கொடுத்து வச்சது அவ்வளோதான். ஏன் நம்மளாம் பார்த்தா எப்படி இருக்குது? நாமெல்லாம் இருப்போங்க. யாருக்கும் நம்மளை நம்ம விட்டு கொடுக்க வேண்டாம், நம்ம கெத்தாவே இருப்போம். என்ன நான் சொல்கிறது கரெக்டு தானே? எதுக்கு அழணும்? எதுக்கு கண்ணீர் சிந்தணும்? எதுக்கு நம்ம ஹாப்பினஸ் அவங்களுக்காக விட்டு கொடுக்கணும் சொல்லுங்களேன்? சுதந்திரமாக இருக்கணும்னு அவங்க நம்மளை விட்டு போயிட்டாங்க அப்படின்னா அது சுதந்திரமா இல்லை அவங்களுக்கான குழியை அவங்களே தோண்டிக்கிட்டாங்களா அப்படின்னு கொஞ்சம் நாள்ல அவங்களுக்கு தெரிய வரும். அப்போ திரும்ப வருவாங்க, பார்த்துக்கலாம். அப்போ வந்தால் அப்போ நம்ம கையில் இருக்குது அதுக்கான பதில். அப்போ பதில் சொல்லுவோம். என்ன நான் சொல்கிறது கரெக்டாக? Have a nice day guys, bye. Hi guys, அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்களேன். ஒரு ஒரு கேள்விக்காக பதில் சொல்லுங்கள். மூச்சு விடாத கேள்வி கேட்பேன் நான் உங்களை. ஏன்டி கேட்டுக்குள்ள வந்துட்டேன்? ஹாய் கைஸ், வாங்க. வரலட்சுமி நோம்பு நல்லபடியாக முடிஞ்சிச்சு. இனியோட ஃபினிஷு, விரதமும் இனியோட முடிஞ்சிச்சு. எல்லார் வீட்லேயும் வரலட்சுமி நோம்பு கும்பிட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கும்பிடாத உங்களுக்கும் அவள் அருள் கிடைக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். எல்லாரும் அவள் அருள் விட்டு நல்லபடியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க, ஆரோக்கியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. இந்த வருஷம் சிறப்பாக முடிஞ்சது வரலட்சுமி நோம்பு. அதில் எனக்கும் ஹாப்பி, என் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் ஹாப்பி. அவள் அருள் எல்லா வருஷமும் கிடைக்கணும் எங்களுக்குன்றது தான் என்னோட வேண்டுதல். உங்களுக்கும் அந்த அருள் கிடைக்கணும். வரலட்சுமி நோம்பு ரெகுலராக எடுக்கிறவங்க தான் எடுக்கணும்லாம் கிடையாதுங்க. யாருங்க உங்களுக்கு சொன்னால் அப்படிலாம் கிடையாது. வரலட்சுமி நோம்பு எல்லாருமே எடுத்து கும்பிடலாம். வரலட்சுமி நோம்பு எதுக்கு அப்படின்னா, நம்ம பார்வதி தேவி வந்து ஒரு அந்த மன்னரோட பேர் வந்துட்டு சாரி, அந்த மன்னருக்கு வந்து காலம் வந்து பேடாக வரப்போகுது அப்படின்னவோ அவங்க கனவுல வந்து சொன்னாங்களாம், நீங்கள் வந்து வரலட்சுமி நோன்பு எடுங்க, சுமங்கலிகளை வர சொல்லி அவங்களுக்கு பாத பூஜை பண்ணி சாப்பாடு போட்டு தாம்பூலம் கொடுங்க, உங்களுக்கு வர தடைகள் கெடுதல் எல்லாமே அப்படியே திரும்பி போயிடும், ஸ்டாப் ஆகிடும், உங்களுக்கு வாழ்க்கையில் வளர்ச்சி இருக்கும், நன்மை நடக்கும் அப்படின்றது. இது வந்து நம்ம பார்வதி தேவி வந்து அருளிய வரலட்சுமி நோன்பு. இது வந்து ரெகுலராக பண்ணுறவங்க தான் பண்ணணும், நம்ம பண்ணக்கூடாது. ஓ நம்ம ஏழையாக இருக்கோம் நம்ம பண்ணலாமா அப்படிலாம் கிடையாதுங்க. ஏற்றத்தாழ்வே கிடையாது. எல்லாரும் வரலட்சுமி நோன்பு எடுக்கலாம். ஒன்றுமே இல்லைங்க. ஒரு கலச சொம்பில் மட்டை தேங்காய் அதை வச்சு தான் நான் ஸ்டார்டிங்கில் ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் முகம் வாங்கி அம்பாளை பிரதிஷ்டை பண்ண ஆரம்பித்தேன். அப்படி நீங்களும் ரெகுலராக செய்யுங்க, நல்லா இருங்க, வாழ்க்கையில் வளர்ச்சி நிச்சயமாக வருங்க. நம்ம எவ்வளவோ சம்பாதிக்கிறோம், பணம் கையிலே தங்க மாட்டேங்குது, முன்னேற்றமே வர மாட்டேங்குதுன்னு யோசிக்கிறீங்களே, ஒரு முறை வரலட்சுமி நோன்பு நீங்கள் எடுத்து பாருங்கள், உங்களோட வளர்ச்சியை நீங்களே கண்கூடா பார்க்கலாம். நீங்கள் அப்படியே ஷாக் ஆகிற அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்து எதிர்பார்க்காம வெறுத்து போன நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும், நீங்கள் எதிர்பார்க்காமலே நடக்கும். செஞ்சு தான் பாருங்களேன், நாங்கள் செஞ்சு பார்த்துருக்கோம், அதனால் உங்களுக்கு சொல்கிறோம். நன்றி கைஸ். புருஷனுக்காகவும் குடும்பத்துக்காகவும் பெண்கள் எடுக்கிற விரதம் அந்த டைமில் கொஞ்சம் கூட வேலை செய்யுங்க. முடிஞ்சவங்க நிறைய பேர் வீட்டில் மனைவி வந்து வரலட்சுமி நோன்பு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எதனா கிஃப்ட் கொடுப்பாங்க, நகை வாங்கி கொடுக்கறது, புடவை வாங்கி கொடுக்கறது. எல்லாரும் வாங்கி கொடுக்கணும்னு நான் சொல்ல வரல. அட்லீஸ்ட் ஒரு முழம் பூவாச்சும் வாங்கி கொடுத்து அவங்களுக்கு உதவி பண்ணுங்கள். பூஜைக்கு அவங்க கூட நின்று மனசார அவங்கள சாமி கும்பிட்ற அளவுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நிம்மதியாக இருக்க விட்டீங்கனாலே அதோட முழு பலன் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் வந்து சேருங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் வரலட்சுமி நோன்பு எடுக்க பாருங்கள். எதனா டவுட்டுனா கேளுங்க. நன்றி கைஸ்.